அண்ணாமலை மீது பியூஸ் போட்ட கேஸ் ஆளுநர் அனுமதி தந்தாரா தேவர் வரலாற்று ஆய்வாளர் சொல்வது என்ன பாஜக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முத்துராமலிங்க தேவர் மற்றும் அண்ணா குறித்து பொய்யான செய்திகளை பரப்பியதாக புகார் ஒன்று கிளம்பியுள்ளது வழக்கு தொடுத்தவர் வேறு யாரும் அல்ல சமூக ஆர்வலர் இயற்கை ஆர்வலர் என்றெல்லாம் அழைக்கப்படும் சேலத்தைச் சேர்ந்த பியூஸ் மனுஷ்தான் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி சென்னையில் பாஜக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்று பேசினார் அப்போது அவர் பேசுகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற ஒரு விழாவில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பகுத்தறிவு கருத்துக்களை பேசிய அண்ணாவை மிக கடுமையாக சாடியிருந்தார் என குறிப்பிட்டு பேசியிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு தமிழ் மாநாடு நடக்குது ஜூன் மாசத்தில் பத்து நாட்கள் நடக்குது முதல் நாள் ராஜாஜி பேசுறாங்க இரண்டாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு மூணாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு நான்காவது நாள் பி டி ராஜன் அவர்கள் மேடைக்கு அந்த அழைப்புதல்ல சம்பந்தமே இல்லாத இல்லாத அண்ணாதுரை அவர்களை கூட கூட்டிகிட்டு அண்ணாதுரை அவர்களுக்கு மைக் கிடைக்கிறது பேசுவதற்கு முன்பு மணிமேகலை என்கின்ற குழந்தை மிக அற்புதமாக ஒரு தமிழ் சங்க இலக்கிய பாடலை பாடுறாங்க உன்னை மைக் எடுத்து அண்ணாதுரை என்ன சொல்றாரு ஓ இந்த பொண்ணு நல்லா பாடிச்சு மணிமேகலை இதே கற்காலமா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உமைய அவருடைய பாலை குடித்துதான் இந்த மணிமேகலை பாட்டு பாடினா கட்டுக்கதையை கட்டி நல்ல வேளை நல்லவேளை பகுத்தறி வந்துருச்சு மக்கள் இதை நம்ப மாட்டார்கள் அண்ணாதுரை பேசுறார்கள் ஆறாவது நாள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேச வேண்டும் அதே கூட்டத்தில் ஆறாவது நாள் பேச வேண்டிய முத்துராமலிங்க தேவர் ஐயா அஞ்சாவது நாள் வர்றார் மேடை ஒரு நாள் முன்னாடி வர்றார் பி ராஜன் அவர்கள் நீங்க பேசக்கூடாதுங்கிறார் இல்லை நான் பேசுவேன் மேடை நாகரீகத்தை இன்னைக்கு நான் முறியடிக்க போறேன்னு மேடைக்கு ஏறிய அஞ்சாவது நாளில் முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு சிவபுராணம் ஏற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் யாரு இங்க வந்து உமையவலை பற்றி தப்பாக பேசியது எல்லாரும் பம்புறாங்க யாருமே பேசல பி டி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க வெளியே போக முடியல முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான் முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு இன்னொரு முறை நான் நான் கடவுளை நம்ப மாட்டேன் கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பற்றி பேசினாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது இன்னொரு முறை தமிழகத்தில் கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் டி டி ராஜன் அவர்கள் அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயில் வந்தேன் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற பயமா இல்லை ஆணவமா என்ன வேணாலும் பேச முடியும் என்கின்ற தைரியமா ஒரு ஆட்சி குடும்பத்தினுடைய கையிலே இருக்கிறது ஊழல் ஆட்சியாக இருக்கிறது என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற அதனால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் சனாதன தர்மம்னா இந்த பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்துவது பிராமணிக்கல் டெண்டன்சி இப்படியே சொல்லிக்கொண்டு எழுபது ஆண்டு காலமாக ஓட்டிக்கொண்டிருக்கின்றார் சமீபத்தில் என் மண் எண் மக்கள் யாத்திரை கம்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளை அழைத்து சென்றார் ஒரு கடவுளை நீங்கள் பார்க்கணும் அது ஒரு மாட்டுத் தொழுவு ஒரு சமுதாயத்தினுடைய கடவுள் என்பது அந்த மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கக்கூடிய ஒரு காளை மாடு தான் அந்த சமுதாயத்தினுடைய கடவுள் அங்கே போகிறாங்க ஒரு ஒருத்தர் கடவுளை ஒரு ஒரு மாதிரி கும்பல் நம்முடைய கடவுள் ஒரு ஒரு ரூபத்தில் இருக்கார் எப்படி வேணுமானாலும் கும்படலாம் திங்கக்கிழமை விரதம் இருக்கலாம் செவ்வாய் விரதம் இருக்கலாம் கடவுளே இல்லாத ஒரு ரூபத்தை கூட நம்ம கும்பலாம் அந்த மாட்டு தொழுவத்துல காளை மாட்டை கொண்டு வந்து இவர்தான் கடவுள் என்று சொன்னார்கள் இந்த பாரம்பரியத்தை நூறு ஆண்டுகளாக செய்கின்றார் இது சனாதன தர்மம் சனாதன தர்மத்தை பொறுத்தவரை கோட்பாடு கிடையாது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை கிடையாது யாரு வேண்டுமானாலும் இயற்கையினுடைய நீதிகளுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை வாழலாம் என்பது சனாதன தர்மம் சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி பேசிய பேச்சை கண்டித்து சேலத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் என்று அழைக்கப்படும் பியூஸ் மனுஷ் இரு பிரிவினரிடையே பதற்றத்தை ஏற்படுத்துதல் பொய்யான செய்தியை மக்களிடையே கொண்டு செல்லுதல் உள்ளிட்ட பிரிவுகளில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார் மேலும் அண்ணாமலை பேசியதற்கான பல்வேறு செய்தித்தாள்களை ஆதாரமாக தாக்கல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது மேலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக கிரிமினல் வழக்கு தொடர ஆளுநர் அனுமதி அளித்து விட்டதாக வெளியான செய்தி குறித்து ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது ஊடகங்களில் வெளியானது போன்று எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என உறுதி செய்கிறது அந்த அறிக்கை இது இருக்க புறம் இருக்க இந்த சர்ச்சை எழுந்த போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதுரையில் நடந்த அந்த சம்பவம் குறித்து தேவர் வரலாற்று ஆய்வாளர் நவமணி நாளிதழ் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் தெளிவாக சில விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார் மீனாட்சி அம்மன் கோவில் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புராணம் நடந்த இடம் ஆன்மீக பூமி இனியும் இந்த விழா இங்கு நடக்க கூடாது அதையும் மீறி மனித ரத்தத்தினால் அபிஷேகம் நடந்தால்தான் இந்த விழா இங்கு நடக்கும் என இருந்தால் அதையும் அடியே நடத்தி வைக்க தயங்க மாட்டேன் என தேவர் பேசியது உண்மை இதற்கு எழுத்தாளர் நான் பார்த்தசாரதி எழுதிய பல கோணங்களில் பசும்பொன் தேவர் என்ற புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தேவர் சிலை திறப்பு விழாவின் போது வெளியான விழாமலரில் அவர் எழுதிய கட்டுரை திருமலை எழுதிய மதுரை அரசியல் கமல தியாகராஜன் எழுதிய பி வாழ்க்கை வரலாறு என்ற புத்தகத்தில் இடம்பெற்ற பி டி ராஜன் தமிழ்ச்சங்கம் தகராறு என்ற பகுதிகள் ஆதாரமாக உள்ளன எனவும் கூறியிருந்தார் இந்த நிலையில் அண்ணாமலை இந்த வழக்கு குறித்து தனது சமூக வலைதள பக்கங்களில் பதிவொன்றை இட்டிருக்கிறார் அதில் இன்னும் எத்தனை வழக்குகள் வேண்டுமானாலும் திமுக அரசு போட்டுக்கொள்ளட்டும் என் மீதும் எங்கள் கட்சி தொண்டர்கள் மீதும் வழக்கு தொடுக்கும் இவர்கள்தான் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டவருக்கு பதவிகள் தந்தவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார் விளம்பரத்திற்காக வழக்குகள் தொடுக்கும் ஒருவரை வைத்து சென்ற வருடம் பேசிய விஷயத்தை கையில் எடுத்து ஆளும் திமுக அரசு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேல் வழக்கு தொடுக்க முயல்கிறது என்பது பாஜக தரப்பு குற்றச்சாட்டாக உள்ளது இந்த வழக்கு அவர்களுக்கு எதிராகவே முடியும் என்பது அவர்கள் கருத்தாக உள்ளது